Hi guys, welcome back to Syed View and welcome back to another vlog. So guys, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் ரொம்ப நல்லா இருக்கிறேன். ஸோ கத்தாரில், குவைத்தில், அதாவது வெளிநாட்டுகளில் இருந்து வேலை பார்க்கக்கூடிய நண்பர்கள் எல்லோரும் பார்த்து கவனமாக வேலை பாருங்கள். நானும் அந்த மாதிரி தான் பார்த்து கவனமாக வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். இப்போ நான் வந்து வண்டியை ஸ்டார்ட் பண்ணிவிட்டு எங்கே போகிறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம டாக்டர் அம்மாவை தான் பிக்கப் பண்ண போய்கிட்டு இருக்கிறேன். என்னென்னு கேட்டாக்கா, அவங்க வண்டியை வந்து கொஞ்சம் சர்வீஸ் பண்ணுறதுக்கு விட்டுருக்காங்க. வீட்டுக்கு வந்து ஹோம் சர்வீஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதாவது உள்ளாக்க வந்து ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணி அந்த மேட்டு கீட்டு அந்த ஃப்ளோர் இருக்குல்ல, கிரவுண்ட் ஃப்ளோரு, அந்த கிரவுண்ட் ஃப்ளோர் எல்லாத்தையுமே வந்து க்ளீன் பண்ணி அவங்க வந்து ப்ராப்பராக சாபூன், அதாவது சர்பு, அந்த சோப் ஆயில் இதுக்கெல்லாம் போட்டு க்ளீன் பண்ண மாதிரியா நல்லா க்ளீன் பண்ணி அவங்கள்ட்ட வந்து ஒப்படைப்பாங்க. அதுக்கு ஒரு தனியாக ஒரு சார்ஜ் பண்ணுவாங்க. அது எவ்வளோன்னு தெரியலை, அது அவங்களுக்கு இவங்களுக்கு தான் தெரியும். நம்ம வேலை வந்து காலையில் வந்து ஃபோன் அடித்தாங்க. அப்போது ஃபோன் அடித்த உடனே என்னென்னு கேட்டால், இந்த மாதிரி வந்து வண்டி எடுத்துக்கிட்டு நேராக வீட்டுக்கு போக செய்யுது. வீட்டுக்கு போயிட்டு அங்கே வேலைக்கு ஆள் வந்திருக்காங்க வண்டியை க்ளீன் பண்ணுறதுக்கு. அவங்கள்ட்ட கொண்டு போயிட்டு வண்டியை வீட்டுக்குள்ளே ஏற்றி வை வச்சு அவங்கள்ட்ட கொடுத்துட்டு அவங்க க்ளீன் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. அது போக இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை, டைம் வந்து பதினொன்று முப்பத்தஞ்சு. நான் வண்டியை எடுத்துகிட்டு அவங்களை பிக்கப் பண்ணுறதுக்கு போகிறேன். வெள்ளிக்கிழமை ஜும்மா வேறு இருக்குது. சீக்கிரத்தில் வந்துட்டாங்கன்னா விட்டுட்டு டக்குன்னு நான் தொழுவ போயிடுவேன். இப்படி தாங்க வந்து நம்ம எதுவுமே சொல்ல முடியாது. அதாவது ஒரு மிலிட்ரி மேன் வந்து ஒரு போருக்கு போக போனால் எவ்வளோ தயாராக இருப்பாங்க, எப்போ என்ன நடக்குதுன்னு தெரியாமல் இருக்கும் தெரியுமா? அந்த மாதிரியாக எங்களுடைய வேலை இருக்குது. எப்போ கூப்பிடுவாங்கன்னு தெரியாது. நம்ம சொல்லலாம் அந்த மாதிரி வந்துக்கிட்டு இது பண்ணணும் உள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு, இந்த அஞ்சு நிமிஷத்தில் என்னை இறக்கி மட்டும் விட்டுட்டு நீ போயிரு அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நான் போயிருந்த உடனே அவங்களுக்கு ஃபோன் அடிக்கணும், நல்லா லாங் ரிங் வரைக்கும் நான் கொடுக்கணும். கொடுத்தா தான் வந்து அவங்களுக்கும் தெரியும் நான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. இல்லைனாக்கா அவங்களுக்கு தெரியாது கேஸ். அது போக வந்து காலையில் இன்னும் நான் சாப்பிட்ல. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி ஒரு முக்கியமான நம்ம ப்ரோவை வந்து சந்திக்க நம்ம இருக்கிறோம். நம்ம பிரதர் விக்னேஷ் பிரதர் ஃபேமிலியை வந்து நம்ம வந்து இன்றைக்கி சந்திக்க போகிறோம் வெள்ளிக்கிழமை. ஸோ அவங்களையும் சந்திச்சுட்டு அப்படியே வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ நான் வந்து தொழுதுட்டு, அதாவது இப்போ போகிறேன், மதுரை கலிஃபா போகிறேன். போயிட்டு வந்து தொழுதுட்டு அப்படியே வண்டி எடுத்துக்கிட்டு நேராக போகணும். நேற்றே வந்து கேட்டாச்சு, டாக்டர் மாட்ட கேட்டாச்சு, இந்த மாதிரி நான் வந்து பிரதர் ரூமுக்கு போகணும், நான் போயிட்டு வருவா அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை, போயிட்டு வா செய்யுது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் வந்து அந்த ஒரு தைரியத்தில் நான் வந்து இப்போது முன்னோக்கி போய்கிட்டு இருக்கிறேன். அதான் எதுவும் சொல்லாமல் கொள்ளாமல். இப்போ நம்ம வீட்டில் வந்து நம்ம முதலாளியம்மாவோ முதலாளியோ இருந்தாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள்ட்ட இருந்து பெர்மிஷன் வாங்குறது ரேர், சரிங்களா? இல்லை இல்லை தொழுதுட்டு அதுக்கப்புறம் நான் வெளில போகணும், இல்லைனாக்கா அந்த ஜாமான் கொடுக்க போகணும், அது கொடுக்க போகணும், இது கொடுக்க போகணும், ஏதாவது ஒரு வேலையை வச்சுருப்பாங்க. பட்டு அதாவது இந்த அரபு கண்ட்ரியில் வந்து ஹவுஸ் டிரைவராக இருக்கிறவங்கள்ட்ட போய் கேட்டிங்கன்னா தெரியும் வயசானவங்க எப்படி, அதுக்கப்புறம் வந்து நம்ம அந்த புதுசாக கல்யாணம் முடிஞ்சிட்டு போனவங்க எப்படி, கல்யாணம் முடிக்காமல் பேச்சுலராக இருக்கிறாங்கல்ல அவங்க எப்படி அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, ஆணி வேற அக்கு வேற புட்டு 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 பழத்தை புட்டு வச்ச மாதிரியா புட்டு புட்டு வைப்பாங்க. ஸோ இந்த மாதிரி தான் வந்து இருக்குது. நான் ரொம்ப பேச விரும்பலை. நேராக நம்ம மதீனா கலீஃபா போயிட்டு அப்புறம் நம்ம வீட்டுக்கு வந்து தொழுதுட்டு வக்ரா வக்ரால உக்கேர் உக்கேருக்கு நம்ம போகும்போது பாக்கியை நம்ம பேசிக்கிட்டே போவோம். சரிங்களா கைஸ்? வாங்க மதீனா கலீஃபா போகலாம். நான் வந்து மதீனா கலீஃபாவில் இருந்து நேராக உக்கேருக்கு வந்துட்டேங்க. அங்கே உக்கேருக்கு வந்திருக்கிறேன். உக்கேரில் நம்ம விக்னேஷ் ப்ரோ வந்து சந்திக்கிறதுக்கு வந்தாச்சு. இந்த ரவுண்டா போட்டில் வந்து லெஃப்ட் எடுத்து அப்படியே போக சொல்கிறது. நான் லொக்கேஷன் பார்த்து தான் வந்துக்கிட்டு இருக்கிறேன்.
In six hundred meters, turn right.
வா, சூப்பராக இருக்குங்க அந்த ஏரியாவை பாருங்களேன், வேறு லெவலில் இருக்குது பாருங்களேன். அருமையான பிளேஸுங்க. இப்போ கீழே ஃபுல்லாக அந்த மாதிரி சூப்பர் மார்க்கெட்டு, இந்த மாதிரி சலூனு, அதுக்கப்புறம் அந்த ரெஸ்டாரண்ட்டு, இப்படி நிறையா இருக்குது. உண்மையிலே நல்லா இருக்குங்க பார்க்குறதுக்கு ஏரியா. ஃபஸ்ட் டைம் பார்க்குற அந்த மாதிரி கலர்ஃபுல் பில்டிங்கை கத்தாரில் அந்த உக்கேரில் வந்து ஃபஸ்ட் டைம் நான் பார்க்குறேன்.
Turn right.
ஏன்னா இந்த இந்த பக்கத்தில் நமக்கு வேலை இருந்தால் நம்ம வரலாம். இப்போ இந்த இந்த இதில் வேலையும் இல்லை இல்லை. ஆனால் அது இப்போ தான் நான் வந்திருக்கேன். ஸோ விக்னேஷ் ப்ரோ சந்திக்கிறதுக்கு நேராக இப்போது அவங்க வீட்டுக்கு போயிட்டு நம்ம பார்ப்போம். சரிங்களா? நான் தான் பக்கத்தில் வந்தாச்சு. இன்னும் ஒரு டூ மினிட்ஸில் அரைவல் ஆயிடலாம். ஓகேவா? ஓகே, அடுத்த ரைட் எடுக்க சொல்கிறாங்க.
Turn right.
இந்த பாஷா பாஷா பாஷான்னு சொல்லிட்டு இருக்குதுங்க. இங்கே தான் காட்டுது. பக்கத்தில் வந்தாச்சு.
You've arrived at your destination.
இந்த ரைட் அப்படின்னு சொல்லுது. பில்டிங் நம்பர் என்னன்னு தெரில. ஆமாம், ப்ரோவுக்கு ஃபோன் பண்ணி கேட்போங்க. ஸோ எஸ், நம்ம விக்னேஷ் ப்ரோ வந்து சந்திச்சாச்சு. அப்புறம் அந்த உக்கேரில் நம்ம இஸ்தான் இஸ்தான் ஓஎஸ்எஸ்ல வந்து ப்ரோ ஸ்டே பண்ணியிருக்காங்க.
ஓஎஸ்எஸ்.
ஹாய் ப்ரோ, எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன் ப்ரோ. நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கிறேன் ப்ரோ.
ஓகே, ரொம்ப சந்தோஷம்.
பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம்.
நீங்கள் வீட்டுக்கு வந்தது ரொம்ப சந்தோஷம் எனக்கு.
ஆமாம் ஆமாம்.
ரொம்ப நாளுக்கு அப்புறம் பார்க்குறோம்.
அதாவது கிட்டத்தட்ட ஒரு எட்டு மாதம் ஒம்பது மாதத்துக்கு அப்புறம் வந்து இப்போ செகண்ட் டைம் வந்து வீட்டில் வந்து ஃபஸ்ட் டைமாக நம்ம வந்து மீட் பண்ணுறோம்.
ஆமாம் ஆமாம். எஸ், எக்ஸாக்ட்லி எக்ஸாக்ட்லி.
ரொம்ப சந்தோஷமா இருக்குது ப்ரோ.
ரொம்ப சந்தோஷம் எனக்கும்.
ஓகே, ஸோ கைஸ், இப்போ வந்து நமக்கு வந்து சாப்பாடு வந்து சாப்பிட போகிறோம். வாழை இலையில வந்து இப்போ சாப்பாடு என்னென்ன சாப்பாடு செஞ்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருவோம். அப்புறம் ப்ரோவே சொல்லட்டும். ப்ரோ நீங்களே சொல்லுங்கள் என்னென்ன சாப்பாடுன்னு.
ப்ரோ வந்து ஓகே, சாம்பார் செஞ்சுருக்காங்க.
நான் ஒன்று ஒன்றா நான் காட்டுறேன். உங்க கொஞ்சம் மைக்கு பக்கத்தில் வச்சுக்கோங்க.
ஆ, கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டு சாம்பார் செஞ்சுருக்காங்க. தென் புளிக்குழம்பு இருக்குது, தக்காளி ரசம் இருக்குது, தென் உருளைக்கிழங்கு பொரியல், ஆ, கதம்பு பொரியல், அதாவது முட்டைக்கோசு கேரட் பொரியல், அப்புறம் மசால் வடை, அப்புறம் கொஞ்சம் ஸ்வீட்டு, தயிர்.
அதாவது முட்டைக்கோசு கேரட்டு. ஓகே. ம் ம் அது ஸ்வீட்டு என்ன?
ஸ்வீட் வந்து இது வந்து கண்டென்ஸ்டு மில்க் போட்டு செஞ்சுருக்காங்க, டிஃப்ரெண்ட்டாக நல்லா இருக்கு.
ரவையில் செஞ்சது.
ரவையில் செஞ்சது. ஆமாம்,
ரவையில் ஓகே. அதே வந்து கொஞ்சம் ஃபுட் கலர் போட்டோம்னா கேசரி
கேசரியாக மாறிடும் ஆப்வியஸ்லி.
ஓகே.
ஓகே.
ஹாய் தியா பாப்பா. தியாவா ப்ரோ? தியா தியா
தியா தியா நல்ல சாக்லேட் சாப்பிட மாட்டாங்க.
சாக்லேட் சாப்பிட மாட்டாங்களோ?
ம்,
அப்படியா?
நீங்கள் வெஜ்ஜுன்னு கேட்டதுனால தான் எங்களுக்கு ஷாக் ஆகி போச்சு. என்னடா வெஜ்ஜு கேட்குறேன்.
இல்லை ப்ரோ, நம்ம எப்பயுமே நான்வெஜ் தான் சாப்பிட்றோம்.
அது என்னமோ உண்மைதான்.
அதனால் வந்து இன்னைக்கு
உங்க புண்ணியத்துல நாங்களும் இந்த மாதிரி இந்தியா சமையல் ரொம்ப நாள் ஆச்சு.
ஓகே.
இந்த மாதிரி வடை, சாம், பாயாசம்
சுரேஷ், இப்போ வந்து நம்ம விக்னேஷ் ப்ரோ வீட்டில் வந்து சாப்பாடு அதாவது என்னென்ன வச்சுருக்காங்கனாக்கா, நான் ப்ரோவே சொல்லிட்டார் முன்னாடி, பட் இருந்தாலும் நான் ஒரு தடவை எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிறேன். அப்பளம், அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு பொரியல், மசால் வடை, அதுக்கப்புறம் பீன்ஸு, கேரட்டு, முட்டைக்கோசு, தேங்காய் துருவி எல்லாம் போட்டு ஒரு பொரியல் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஸ்வீட்டு, அப்புறம் பூண்டு ஊறுகாய், சால்ட்டு, அதுக்கப்புறம் ஒயிட் ரைஸு, சாம்பார், அதில் கொஞ்சம் நெய் விட்டுருக்காங்க. சாப்பிட்டு பார்த்துடலாம். ஓகே. ம் ப்ரோ, அப்படியே வீட்டில் சாப்பிட்டது மாதிரியே இருக்கு. வீட்டில் சாப்பிட்டா வீட்டில் சாப்பிட்ற மாதிரி தான் இருக்குதுங்க.
அந்த எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்கணும் தான்.
நல்லா இருக்குது, நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. Okay bro. So guys, இப்போ நம்ம வந்து விக்னேஷ் ப்ரோ வீட்டில் இருந்து அப்படியே வெளியாகிட்டோம். உண்மையிலே வந்து சாப்பாடு வேறு லெவலில் இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. இங்கே பாருங்கள், இங்கே பக்கத்தில் லுலு கூட இருக்குது பாருங்கள். நம்ம விக்னேஷ் ப்ரோ வந்து இங்கே தான் வருவாராமா.
At the roundabout, take the third exit onto Al Dina Street.
நாங்கள் திங்ஸ் எதுவும் வாங்குறதா இருந்தாக்கா இங்கே தான் ப்ரோ வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தார். இந்த ஏரியாவே வந்து பார்த்திங்கன்னா நல்லா இருக்குது. இந்த Loyola school, international school. So நம்ம தமிழ் மீடியம் இது இது எல்லாமே இங்கே இருக்குது இந்த லொயோலா இன்டர்நேஷ்னல் ஸ்கூலில். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ப்ரைஸ் என்ன மாதிரி, எப்படி, என்ன ஏதுன்னு சொல்லிட்டு இதை பற்றி நீங்கள் தெரியணும்னாக்கா நம்ம விஷாகன் மேம் லைஃப் ஸ்டைல் சேனலை போயிட்டு ஒன்ஸ் விஸ் விசிட் பண்ணி பாருங்கள்.
Turn right onto Al Garia Street.
அந்த சிஸ்டர் வந்து எல்லாமே சொல்லியிருப்பாங்க உங்களுக்கு. சரிங்களா? ஓகேங்க, நம்மளும் வந்து புறப்பட்டாச்சு. சாப்பிட்டதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். விக்னேஷ்புரம் விட்டு நம்ம பிரிஞ்சு வர்றதுக்கு கொஞ்சம் ஃபீலாக தான் இருக்குது. பட் நம்ம வந்து ஒரு ஹவுஸ் டிரைவராக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லும்போது நம்ம அவங்க அந்த கூப்பிட்ற டயத்தில் நம்ம அந்த இடத்துல நின்றாகணும் இல்லையா அப்படிங்கிற இருக்கிற பட்சத்தில் வந்து நான் வண்டி எடுத்துகிட்டு கிளம்பிட்டேங்க. இப்போ நேராக நான் வந்து வக்கரா ரூட்டை பிடிச்சி அப்படியே நம்ம போக வேண்டியது வீட்டுக்கு.
Turn right onto Al Garia Street.
ஓகேவா?
ஸோ கைஸ், இப்போ வந்து நேராக மைதருக்கு வந்து விட்டுட்டு இப்போ வீட்டுக்கு போகிறேன். மணியை வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக பதினொன்று ஐம்பத்தி ரெண்டு ஆகுது. இது வந்து மைதரில் உள்ள சின்ன சிக்னல், ஓகேங்களா? இப்போ இதில் வந்து நான் என்ன சொல்ல வந்தேன், நான் நம்ம விக்னேஷ் ப்ரோ வீட்டுக்கு போயிட்டு சாப்பிட்டுட்டு அப்படியே வந்தேன் இல்லையா? வரவன் நல்லா தூக்கம் வந்து நல்லா சொக்குச்சுங்க, செம்ம தூக்கம். பட் ஒன் ஹவர் தான் தூங்கினேன். நல்லா தூங்கி எந்திரிச்சேன். தூங்கி எந்திரிச்சிட்டு அதுக்கப்புறம் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணேன், நம்ம அலிபாய், அப்புறம் நம்ம அப்தாயிர் பாய், நம்ம ராம் அண்ணன் எல்லாருமே வந்திருந்தாங்க. அப்படியே எல்லாருமே போயிட்டு டீ எல்லாம் குடிச்சிட்டு அப்படியே கொஞ்சம் நேரம் அப்படியே வாக்கிங் மாதிரியே பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சூப்பர் மார்க்கெட்டுக்கு போனேன். சூப்பர் மார்க்கெட்டுக்கு போயிட்டு அங்கே கொஞ்சம் வேலைகள்லாம் இருந்துச்சு. அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு, அதாவது என்னென்னா தண்ணி பாட்டில் வாங்கிட்டு அப்படியே வந்தேன். வந்துட்டு அதுக்கப்புறம் அப்படியே உட்காந்துருந்தேன். நான் நேரமும் அப்படியே கடந்து போய்கிட்டே இருந்துச்சு. அந்த அந்தான்னு சொல்லிட்டு ஒரு பத்து மணி ஆகவும் நான் சாப்பிட ஆரம்பித்தேன். சாப்பாடு வந்து எனக்கு இங்கே எடுக்க எடுக்க எடுக்கலை, சரிங்களா? என்னென்னா அது வந்து சோறு வந்து கொஞ்சம் விரையாக இருந்துச்சு. அது அதனால் வந்து பருப்பு குழம்பு வந்துருந்துச்சு, ரெண்டு காடை பொரிச்சு வந்துருந்துச்சு. காடை காடை தெரியுங்களா? காடை பொரிச்சு வந்துருந்துச்சு. அதை சாப்பிட்டேன். சாப்பிட முடியல, பட் அந்த காடையை மட்டும் சாப்பிட்டுட்டு கொஞ்சோண்டு ரைஸை மட்டும் எடுத்து சாப்பிட்டுட்டு பருப்பை ஊற்றி அதோட டின்னரை முடிச்சாச்சு கைஸ். இப்போ வந்து மைதரில் வந்து ஒரு வீட்டில் ட்ராப் பண்ணுறதுக்கு ஃபோன் அடித்தாங்க. செய்யுது வண்டி எடு, வண்டி ஓப்பன் the car அப்படின்னு சொன்னாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு வண்டியை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு முன்னாடி போய் நிப்பாட்டிட்டு அவங்கள ஏற்றிக்கிட்டு நேராக மைதரில் உள்ள அவங்க வீட்டில் கொண்டு வந்து ட்ராப் பண்ணிவிட்டு இப்போ நான் வந்து போய்கிட்டு இருக்கிறேங்க. நம்ம பல்ம்ஸ் மால் அப்படி அப்படின்னு இருக்குதுல்ல, அதை இப்போ அது வந்து கிராஸ் ஆக போகிறேன். எப்படி போய்கிட்டு இருக்குது. ரெண்டாவது வந்து நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்லாம் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஸோ அதுக்கெலாம் வந்து ரொம்ப சந்தோஷங்க. என்னென்னாக்கா கேள்வி கேட்டிருந்தீங்க, ப்ரோ காசு கிடச்சிருச்சா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அதாவது இப்போது காசு கிடைக்கல ப்ரோ. இப்போ என்னுடைய இந்தியா சிம்மை வந்து நான் ரோமிங் ஆக்கி வச்சுருக்கிறேன். இந்தியாவிலேருந்து கால் பண்ணாக்கா கால் வரும், பட் இந்தியா நம்பர் தான். அது என்னென்னா நானூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ரூபா நம்ம இந்தியா காசுக்கு ஒன் மந்த்து. நானூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு ஒரு மாதத்துக்கு அவங்க கொடுக்குறது எத்தனை ஜிபி தெரியுமா? ஒரு ஜிபியே ரெண்டு ஜிபியே கிடையாதுங்க, வெறும் பத்தே எம்பி. எத்தனை? பத்து M B. Incoming outgoing only fifty, அவ்வளோதான். இதுக்கு மேலெல்லாம் உங்களுக்கு கிடையாது. ஸோ இருபது இது எத்தனை முப்பது நாளைக்கு இதை வச்சு நீங்கள் இது பண்ணிக்கிற வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு அதில் ஒரு ஆஃபரில் போட்டிருந்தாங்க. அதாவது லோ பட்ஜெட் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இது நான் பார்த்துருந்தேன். என்னது பட்ஜெட் பிளான், பட்ஜெட் பிளான் ஆமாம், பட்ஜெட் பிளானில் வந்து நான் போய் பார்த்ததுல இந்த ப்ரைஸில் முப்பது நாளைக்கு கம்மியான இதில் இருந்துச்சு. அதுக்கப்புறம் இல்லை. இப்போ நான் வந்து எதுக்காக வேண்டிய ரோமிங் போட்டு வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா, நமக்கு இந்தியாவில் இருந்து கால் வரும். எதுனா நம்ம வந்து இப்போ கம்ப்ளைண்ட் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கோம் இல்லையா நம்ம ஆர்பிஐயில். ஸோ அவங்க வந்து கால் பண்ணுவாங்க எப்படிங்க. அப்போ இது எனக்கு தெரியாது அவங்க கால் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து எனக்கு எப்படி தெரியும்னா, ரியாஸ் அண்ணன் சொன்னிச்சு, அடே நீ வந்து ரோமிங் பண்ணாமல் வச்சுருக்கிற, அப்போ அவங்க அங்கேருந்து கால் பண்ணும்போது எப்படி ரோமிங் இருந்தால் தானே கால் வரும், ரோமிங் இல்லைன்னா எப்படி கால் வரும், அவங்க எப்படி கான்டாக்ட் பண்ணுவாங்க உன்னைய அப்படின்னு சொல்லாமல் ஒரு பக்கத்தில் மனசு பட்டக்கு பட்டக்கு பட்டக்குன்னு சொல்லிச்சு. ஐயையோ அப்படின்னு சொல்லிட்டு அப்போ பார்த்தேன், ஒரு மாதத்துக்கு இப்போதைக்கு நம்மள்ட்ட கையில் காசு இல்லை. பட் இப்போ ஜிபேயில் கிடந்தது ஒரு ஆயிரரூவா ஆயிரத்தி ஐநூறுரூவா என்னமோ கிடந்துச்சு. அதை எடுத்து வச்சுக்கிட்டு இப்போ நான் ரோமிங் ஆக்கி வச்சுருக்கிறேங்க. எப்போ வேணாலும் அவங்க கால் பண்ணலாம். அது போக இன்னொரு பேங்கில் இருந்து, ப்ரைவேட் பேங்கில் இருந்து இன்றைக்கி கால் பண்ணியிருந்தாங்க. பட் அந்த பேங்கையும் நான் வந்து சொல்ல விரும்பலை. ஆனால் நல்ல பேங்கு. ஆனால் இன்ட்ரெஸ்ட்டு மட்டும் அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் கூட போடுறாங்க. அது இன்ட்ரெஸ்ட்டு கூடுற கூட போடுற பேங்க் எந்த பேங்குன்னு சொல்லிட்டு நீங்களே கணிச்சிருப்பீங்க, இது வரைக்கும் கணிக்காமல் இருந்திருக்க மாட்டீங்க. அப்போ அதில் வந்து நம்ம ஒரு தடவை நாங்கள் போயிருந்தோம். இப்போ நாங்கள் ஊருக்கு போயிருக்கும்போது நானும் ரியாஸ் அண்ணனு போயிருக்கும்போது அப்போ அந்த பேங்கில் வந்து அண்ணனுடைய ஏடிஎம் கார்டு வந்து கொஞ்சம் பிளாக் ஆகி நின்றுச்சு. அதை வந்து லாக் ப அன்லாக் பண்ணுறதுக்கு போயிருந்தோம். அப்போ போது அங்கே ஒரு மேனேஜர் நமக்கு பழக்கம், அவர் பேர் வெங்கட், சரிங்களா. அப்போ அந்த ப்ரோ வந்து காலைல மிஸ்டு கால் கொடுத்தாரு. என்னடா இது மிஸ்டு கால் வருது. அப்போ வெங்கட் ப்ரோ அந்த பேங்கோடைய நேமு போட்டு வச்சுருந்தேன். சரி ஓகே ரைட்டு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன், என்ன ப்ரோ என்ன பண்ணுறீங்க, எப்படி இருக்கீங்க அப்படின்னு. ஆ நல்லா இருக்கேன் ப்ரோ, நீங்கள் எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா? ஆ நல்லா இருக்கேன் ப்ரோ அப்படி இப்படின்னு நல்லா பேசிக்கிட்டு இருந்தாப்புல. அப்போ என்ன ப்ரோ நீங்கள் என்ஆர்ஐ அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறேன்னு சொன்னீங்க, அது கடைசி வரைக்கும் ஓப்பன் பண்ணாமலே நீங்கள் கிளம்பிட்டீங்களே, இப்போயும் ஆறு ஏழு மாதத்துக்கு மேலே ஆகிடுச்சு, நீங்கள் வந்து ஏதோ ஐடியா இருக்கா ப்ரோ அப்படின்னு சொல்லி கேட்டாப்புல. அப்போ நான் முதல்ல கேட்ட கேள்வி என்ன தெரியுமா, ப்ரோ நான் இப்போ என்ஆர்ஐ அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, எனக்கு வர சில அதாவது ப்ராப்ளம்ஸ் எல்லாம் வந்து சால்வ் பண்ணுவீங்களா, உடனே கால் அட்டன் பண்ணி சால்வ் பண்ணுவீங்களா? வேறு அதுக்கு தானே ப்ரோ நாங்கள் இருக்கிறோம், வேறு அது கூட நாங்கள் பார்க்கலன்னா அப்புறம் என்ன ஒர்க் பண்ணுறோம் ப்ரோ, எங்களுக்கு கஸ்டமர், நீங்கள் எல்லாம் வேர்ல்ட் வியூ கஸ்டமரு, அதுவும் ஃபாரினில் இருக்கீங்க, என்ஆர்ஐ அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண போகிறீங்க அப்படின்ட்டு இருக்கும்போது நாங்கள் உங்களை வந்து ஸ்பெஷலாக கவனிப்போம் ப்ரோ அப்படின்லாம் சொன்னார். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் என்ன பெனிஃபிட் இருக்குது ப்ரோ என்ஆர்ஐயில் உங்கள் பேங்குக்கு என்ன பெனிஃபிட் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டேன். அவர் சொன்னது வந்து பார்த்தீங்கன்னாக்கா லோனு, அதிக டிரான்சாக்ஷன் நீங்கள் பண்ணீங்கன்னாக்கா உங்களுக்கு நாங்கள் கிரெடிட் கார்டு நாங்கள் கொடுப்போம். இப்போ வந்து பர் மந்த்துக்கு வந்து ஒரு ஒன் லேக்கில் இருந்து டூ லேக் வரைக்கும் நீங்கள் டிரான்சாக்ஷன் பண்ணுறீங்க அப்படின்னாக்கா நாங்கள் அதுக்கு ஈக்குவல் பண்ணி நாங்கள் உங்களுக்கு கிரெடிட் கார்டு கொடுப்போம், நீங்கள் அதை வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னார். ஸோ இந்த கிரெடிட் கார்டு அப்படின்னாக்கா நம்ம வந்து அதை எப்படி பயன்படுத்தணும்னா, அப்படி பயன்படுத்தினேன். எனக்கு தெரிஞ்சு நான் வந்து எப்படின்னாக்கா, இப்போ நான் சொல்கிறேன், எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன். ஸோ வீடியோ பார்க்குற நீங்கள் அது கரெக்டாக இல்லையான்னு மட்டும் சொல்லுங்கள். இப்போ நம்ம ஒரு பேங்க்ல இருந்து கிரெடிட் கார்டு நம்ம வாங்குறோம்னு வைங்களேன். இப்போ நம்ம வந்து அவங்க வந்து நமக்கு வந்து லிமிட் வந்து ஒன் லேக்கு கொடுக்குறாங்கன்னு வைங்களேன். இப்போ இந்த இப்போ வந்து ஒன்றாம் தேதியில இருந்து இருபத்தி எட்டாம் தேதி இல்லை அடுத்து ஒன்றாம் தேதி இல்லைனாக்கா முப்பதாம் தேதி இதுக்குள்ளே வந்து டைம் கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் ஒன்றாம் தேதியிலேருந்து பத்தாம் தேதிக்குள்ளே அந்த ஒன் லேக்கை வந்து நீங்கள் காலி பண்ணிட்டீங்க, பர்ச்சேஸ் பண்ணிட்டீங்க. ஸோ அடுத்து வந்து அந்த முப்பதாம் தேதிக்குள்ளே நீங்கள் அந்த பணத்தை போடணும். அப்படி இல்லைன்னா அதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் போடுவாங்கல்ல, அதை வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா கரெக்டாக அந்த முப்பதாம் தேதிக்குள்ளே போட்டிங்கனாக்கா உங்களுக்கு எந்த ஒரு இதுவுமே இல்லை. நீங்கள் எவ்வளோ நீங்கள் கடன் வாங்கியிருக்கீங்களோ அதை மட்டும்தான் நீங்கள் திருப்பி செலுத்த போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இதெல்லாம் நிறையா இருந்துச்சு. சரி, எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்லிட்டேன். இது கரெக்டாக இல்லையான்னு மட்டும் ஒன்ஸ் நீங்கள் வந்து கமெண்டில் கமெண்ட் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? அடுத்தது வந்து லோனு. இந்த லோனு வந்து எவ்வளோ ப்ரோ, எப்படி ப்ரோன்னு கேட்டேன். லோன் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரோ, என்ஆர்ஐக்கு வந்து எங்கள் பேங்க்கில் இருந்து கொடுக்குறது வந்து டென் லேக்ஸ் வரைக்கும் நாங்கள் கொடுக்குறோம். இதுனா பத்து லட்சம் ரூபா வரைக்கும் நாங்கள் கொடுக்குறோம். இந்த பத்து லட்சமும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து செக்யூரிட்டி இல்லாத, என்ன ரெட்டில் கட் பண்ணிட்டு போகிறாங்க, செக்யூரிட்டி இல்லாத லோனு லோனு ப்ரோ அப்படின்னு சொன்னார். அப்படியா, சூப்பரு. அப்போ டென் லேக்கு வந்து நீங்கள் எந்த செக்யூரிட்டி நீங்கள் கொடுக்க தேவையே இல்லை. ஆனால் வந்து இந்த சேலரி சர்டிஃபிகேட் இந்த மாதிரி இதுக்கு மட்டும் கேட்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆமாம், கொட்டாய் வருது கைஸ். இந்த சேலரி சர்டிஃபிகேட்டு மட்டும் நம்ம வந்து சப்மிட் பண்ணி விட்டோம்னா ஒன்ஸு அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. நமக்கு வந்து லோன் வந்து ஆன்லைன் டிரான்சாக்ஷன் மூலியமாகவே நம்ம அக்கௌண்ட்டுக்கு டென் லேக்ஸ் வந்து விழுந்துடும். ஆனால் டென் லேக்ஸ் வந்து விழுகாது. டென் லேக்ஸ்லேயும் பிடிக்காசு தானே கொஞ்சம் பிடிச்சிக்கிட்டு தான் இது பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் வந்து எனக்கு வந்து இந்த இந்தியா மினிட்ஸ் வந்து கம்மியாக இருந்ததுனால நான் ரொம்ப டீட்டெயில்ஸ் நான் கேட்டுக்கல. பட் கேட்ட வரைக்கும் எனக்கு தகவல் வந்து போதுமானதாக இருந்துச்சு. அப்போ நான் பார்த்தேன், சரி ஓகே. இப்போ நான் ஓப்பன் பண்ண பேங்கில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பெனிஃபிட்டும் கிடையாதுங்க. அதில் போயிட்டு கேட்டாக்கா, இல்லை ப்ரோ அது ஜஸ்ட்டு நீங்கள் வந்து இதுதான் அதுதான். அவரே சொல்கிறாரு, என்ன தெரியுமா, நீங்கள் என்ஆர்ஐ அக்கௌண்ட்லேருந்து பணம் அனுப்பாதீங்க அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ என்னத்துக்கு, அப்போ எங்க எங்களுக்கு என்ஆர்ஐ அக்கௌண்ட்னா அப்போ என்னத்துக்கு என்ஆர்ஐ அக்கௌண்ட்டு? நாங்கள் அதில் பணம் டிரான்சாக்ஷன் பண்ணுறது, சேமிச்சு வைக்கிறது, இதுக்கு தானே நம்ம பேங்கில் அக்கௌண்ட்டு ஓப்பன் பண்ணி வைக்கிறோம். அப்போ அதுலேருந்து பணம் அனுப்பக்கூடாதுன்னா அப்போ எதில் தான் அனுப்புறது அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டேன். கேட்டதுக்கு அவ்வளோதான் ப்ரோ. ஓ என்னங்க இப்படி கொட்டாய் வருது, அவ்வளோதான் அவ்வளோதான் சார் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சரி ஓகே பரவாயில்ல. நான் என்னைக்கு என்னுடைய காசை நான் வந்து மீட்டு எடுத்து நான் வைக்கிறேனோ அன்னைக்கு உங்கள் அக்கௌ உங்கள் பேங்கில் என்னுடைய அக்கௌண்ட்டை நான் க்ளோஸ் பண்ணி விட்டுருவேன். அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. உங்களுக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்ற மாதிரியே போயிட வேண்டியது தான். இனி நம்ம ப்ரைவேட் பேங்கில் வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா அவங்க வந்து நம்மள்ட்ட சார்ஜ் அதிகமாக வாங்கினாலுமே வந்து அவங்க நம்மக்கிட்ட கரெக்டாக நமக்கு ரீப்ளை பண்ணுறது, ரெஸ்பான்ஸ் பண்ணுறது, இந்த மாதிரி இதுங்கள்லாம் நல்ல ஒரு இதாக இருக்குது கைஸ். அவ்வளோதான். இன்றைக்கி நம்ம வந்து சின்ன சின்ன இதுகளை நான் வந்து சொன்னேன் கொண்டேன், அது பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் இன்னொரு கமெண்ட் நான் ஒன்று படித்தேன். ப்ரோ கவலைப்படாதீங்க, எல்லாம் இன்ஷால்லா ஒரு நாள் மாறும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. அதுக்கு ரொம்ப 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 சந்தோஷம். ஸோ ரொம்ப மகிழ்ச்சி. Thank you very much. So guys அவ்வளோதான். இப்போ நான் வந்து நேராக வீட்டுக்கு போகிறேன். வீட்டுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் ஏன்னா வீடியோ இதெல்லாம் எடிட் பண்ணணும். எடிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அப்படியே படுத்து தூங்க வேண்டியதுதான். மணியை வந்து இங்கேயே பன்னெண்டு மணி ஆயிடுச்சு. இப்போ இதில் இருந்து நம்ம வீட்டுக்கு ஒரு பத்து நிமிஷம் முடிக்கும். ஸோ பன்னெண்டு பன்னெண்டுக்கு நான் போயிட்டு வீட்டில் இறங்கிடுவேன். அப்புறம் போயிட்டு ஒரு டீயை ஒன்று குடிச்சிட்டு அப்படியே கொஞ்சம் நேரம் உட்காந்துருந்துட்டு அப்புறம் போயிட்டு எடிட் பண்ணிவிட்டு அப்படியே படுக்க வேண்டியதுதான். ஸோ மறக்காமல் நம்ம செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணிங்க. வீடியோ பிடிச்சா லைக் கமெண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. இன்னொரு விளாகில் சந்திப்போம். Bye bye, good night, thank you for வாட்சிங்.